அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் செய்யலாம். இதை மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுவையாக சூப்பராக இருக்கும். அதுக்கு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, சின்னதாக இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து மிளகு, இதை எல்லாத்தையும் சேர்த்து சொர சொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை. அடுத்து வாணல் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிப்புக்கு. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் அதில் சேர்த்து அரைச்சிருக்கோம், ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தால் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாரெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அந்த மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் தண்ணிலாம் சேர்க்க வேணாம். இது ஏற்கனவே நீர் காயின்றதுனால இதுலேருந்து நீர் நிறைய சுரந்து வரும். அப்படியே மிதமான தீயில மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். காய் நல்லா வேகட்டும். இப்போ தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதில் ஒரு பாதி தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சிக்கலாம். அப்பப்போ எடுத்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் காய் நல்லா வெந்து வரும். பத்து நிமிஷத்துக்கு காய் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல அது கூட சேர்த்தும் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் லாஸ்ட்டில் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கம்மியான தீயிலே வச்சுக்கலாம்.
தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. தேங்காய் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, தேங்காய் இல்லாமலேயும் அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அரைச்சி விட்டு சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரசம் சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்படியே சாதத்தில் சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.